சுவாமியே சரணமையப்பா.
ம்.
ஓகே, ஸோ இப்போ ஐயப்பன் வந்து அவங்க அம்மாவை தேடி பயணம் பண்றாரு. சரியா? அவங்க அம்மாவை தேடி பயணம் பண்றப்ப நீங்க யோசிக்கலாம், ஏன் சாமி நடக்கிறதெல்லாம் கேரளாவை முடிவு பண்ணி தான் ஐயப்பன் நடந்தாரா அப்படின்னு கேட்கலாம். ஓகேவா? ஐயப்பன் கேரளாவும் தேடி போல, ப தமிழ்நாட்டையும் தேடி போல, ஆந்திராவையும் தேடி போல, கர்நாடகாவும் தேடி போல. சரியா? பாரத தேசம், ஓகேவா? பாரத தேசம் வந்து பாரத நாடுன்னு அவர் தேடி போக கிடையாது. சரிங்களா? இந்த பூமியில வந்து ஒரு காலகட்டங்களுக்கு அப்புறம் தான் இந்த தேசம் இந்த இது, அந்த தேசம் இந்த இது, இந்த கவ இந்த இடம் இந்த பகுதியா பிரிக்கப்பட்டது. அந்த இடை மக்கள் வாழ்ற இடத்துகளுக்கு அடி அடிப்படையில. சரிங்களா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது ஐயப்பன் கடவுள் தெய்வங்களால படைக்கப்பட்ட, அதாவது பூமி தான், வெறும் பூமி, நிலப்பகுதி, அவ்வளவுதான். சரியா? எந்த இடத்துலயும் ஐயப்பன் வந்து எந்த இடத்துலயும் கடவுள். இப்போ அகத்தியரை வந்து தமிழ்நாட்டுக்கு அவர் அனுப்பி வைக்கிற, தமிழ்நாட்டுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சிவன் அனுப்பி வைக்கல, தென் தேசங்களுக்கு சென்று வரவும் அப்படின்னு தான் சொல்றாங்க. தென்மலை இடத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து நீ வந்து ஆஹ் தர்ம நெறிகளை பரப்ப வேண்டியது அங்க இருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. ஓகேவா? அகத்தியர் அவர் அனுப்புறாரு. அவர் அந்த தென் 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 திசைக்கு போகும்போது அந்த இடத்துல இருந்த மண் வந்து தமிழ்நாடு, அவ்வளவுதான். தமிழ்நாடு வந்து அதுக்கப்புறம் வந்த பேரு தமிழகம், தமிழ்நாடு, தென்னகம், இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் வந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அகத்தியர் ஒன்று தமிழ்நாட்டுக்கு தான் நம்ம போக போறோம்லாம் கிளம்பி வர கிடையாது. அகத்தியர் லெட்ஸே போயிட்டு ஆந்திரால இருந்தாலும் அதுவும் தமிழ்நாடா ஆயிருக்கும். அகத்தியர் அங்க போய் நின்று இருந்தாலும் அங்கே தான் இருக்கும். அகத்தியர் ஆஸ்திரேலியா பக்கமா போயிருந்தாலும் அதுவும் அந்த இடமா தான் ஆயிருந்திருக்கும். அகத்தியரை வந்து நீங்க தென் தென்னகம் போங்கன்னு சொன்னதோட அவர் அங்க போனாரு. அந்த இடம் வந்து தமிழ், அந்த இடத்துல வந்து அவர் ஓத பே பேசுற மொழிகள் அவர் தொகுத்தது எல்லாமே தமிழ் மொழியில தொகுத்தாரு. அதனால ஆனா நம்ம இப்ப பேசுற தமிழ் தான் அப்பா அகத்தியர் பேசுனாரா கேட்டா அதுவும் கிடையாது. அப்ப பேசுற தமிழ் நம்ம இப்ப பேசுற தமிழ் ஒண்ணும் கிடையாது. சரிங்களா? தமிழ் எழுத்துக்களே முதல்ல ஒண்ணும் கிடையாது. சரிங்களா? ஸோ அந்த கதைக்கு போக வேண்டாம், இந்த கதைக்குள்ள வந்துடும். அப்போ அந்த திசைகள் மட்டும் தான் சொல்லுவாங்க. தென் திசை, வட தெற்கு, வட வடமேற்கு திசை, தென்கிழக்கு திசை, வடகிழக்கு திசைன்னு ஒரு திசையை மட்டும்தான் கடவுள் வந்து சொல்றாரு. இவங்க அப்படிதான் நடந்து போறாங்களே தவிர நம்ம வந்து கர்நாடகா பக்கமா நடந்து போவோம், நம்ம கேரளா பக்கமா நடந்து போவோம்லாம் அவர் நடந்து போகல. அவர் அந்த மலை பிரதேசத்துல நடந்து போறாரு. எங்க? அந்த சபரிமலைக்குள்ளாரே, அந்த சபரிமலை வளாகத்துக்குள்ளாரே நடந்து போறாரு. இது ச கேரளா வந்து ஒரு காலகட்டத்துல நம்ம நினைச்சுக்க கூடாது கேரளா வந்து இருந்ததான்னு கேட்டா, கேரளா வந்து கடலுக்கு அடியில இருந்ததாம். சரியா? இது வந்து கேரளாக்கு இன்னொரு பேர் இருக்கு. என்னன்னா ஆஹ் கடவுளின் தேசம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை தாண்டி இன்னொரு இது இருக்கு, பரசுராம கஷேத்திரம்னு சொல்லுவாங்க. திருப்பதி எப்படி வராக கஷேத்திரம்னு சொல்றாங்களோ அதே மாதிரி கேரளாவை வந்து பரசுராம கஷேத்திரம் தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா கடலுக்கு அடியில இருந்த அந்த பூமியை கடலுக்கு மேல கொண்டுட்டு வந்ததே பரசுராமர் தான். சரியா? இப்ப வரைக்கும் கேரளா வந்து பரசுராம கஷேத்திரமே தவிர வேற அடுத்துதான் கேரளம்ன்றதெல்லாம் அப்புறம் அப்புறம் வர்றது.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது பரசுராம கஷேத்திரம் தான். பரசுராம கஷேத்திரத்துக்கு அப்புறம் வந்து ஒரு காலகட்டங்களுக்கு அப்புறம் பேர் மருவி சேர தேசமா இருந்தது. அது ராஜாக்களோட ஆட்சி காலத்துல. அதுக்கப்புறம் மருவி கேரளமா மாறிடுச்சு. இப்ப வரைக்கும் அது கேரளமாவே இன்னும் இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த அடிப்படையில் வச்சு பார்க்கும்போது ஐய பரசுராம கஷேத்திரமா இருந்த அந்த சமயத்துல பரசுராமரால பரசுராம கஷேத்திரத்துல இதெல்லாம் நடக்குது. பரசுராமர் முனிவர் வந்து மகாரிஷி, அவர் வந்து அந்த அந்த இடத்துல நடந்து வந்துகிட்டே இருக்காரு. அந்த டைம்ல ஐயப்பன் மொத மொத பார்க்கறது தன் முன்னாடி வந்து யார, பரசுராமரை பார்க்கறாரு. ஐயப்பன் நடந்து வந்துகிட்டு இருக்காரு அந்த மலையில ஒரு பகுதியில. அப்பதான் ஐயப்பன் பார்க்கறாரு. ஆஹ் எங்க நீலிமலையோட வளாகத்துல ஐயப்பன் வந்து பரசுராமரை மொத மொத பாக்குறாரு. பார்த்ததோட ஆஹ் ஐயப்பன் வந்து ஒரு நமஸ்கார ஸ்லோகம் ப படிச்சு பரசுராமர் காலில் சாஷ்டாங்கமா விழுந்து என் தாயேன்னு நமஸ்காரம் பண்றாரு. நமஸ்காரம் பண்ணும்போதுதான் ஆஹ் பரசுராமர் வந்து ஒரு இடத்துல வந்து ஆஹ் மகாவிஷ்ணுவா டிங் அப்படின்ற ஒரு செகண்ட்ஸ் வந்துட்டு போறாரு. ஓகேவா? அதாவது இவ்வளவு நேரமா பரசுராமர் தன்னை வந்து ஒரு முனிவராகவும் ஒரு ரிஷியாவும் பாவிச்சுக்கிட்டு இருந்த பரசுராமர் அந்த நிமிஷத்துல மகாவிஷ்ணுவா பிரதிபலிக்கிறாரு. ஏன்னா தன் தா தந்தை சொன்னது என்னது, நீ வந்து இந்த மலை இந்த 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 சேத்திரத்தை சுத்தி போய்கிட்டே இருக்கும்போது முதல்ல நீ ஒரு ஒரு ஜீவனை பார்ப்ப, அந்த ஜீவன் வந்து அந்த ஜீவன் வந்து உங்க அம்மா.
ஜீவன் தான் உங்க அம்மா.
ஆம், சரியா சொல்லிட்டீங்க. அந்த ஜீவன் தான் உங்க அம்மா. அப்ப இப்ப அவர் முதல்ல யார் பார்த்தாரு? பரசுராமரை.
பரசுராமர்.
சோ ஒரு டவுட் இல்லை, அவர் யோசிக்கவே இல்லை. பஷ பச்சான காலில் விழுந்து ஓம் மாதாஜி அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டாரு. ஓகேவா? உடனே யாரப்பா நீ அப்படிலாம் கேட்கல, என் செல்வமே அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு நில்லுன்னு சொல்லி கண்ணத்தை இப்படி க இது பண்ணி கொடுக்குறாரு. இப்படி சொல்லி கொடுக்குறாரு. கொடுத்த அடுத்த நிமிஷம் பரசுராமருக்குள்ளார, அதாவது ஐயப்பன் வந்து தன் தாயை வந்து வெறும் ரெண்டு நிமிஷம் தான் உணர்றாரு. அடுத்த நிமிஷம் பரசுராமர் வராரு. வந்ததுக்கு அப்புறம் யாரப்பா நீ அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா பரசுராமன் மகான் இல்லையா, அவர் யாரப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல கை தலையில கை வைக்கிறாரு. கை வச்சதுக்கு அப்புறம் எல்லாம் புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சதோட வா இங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆற தழுவிக்கிட்டு ஒரு வார்த்தை சொல்றாராம். ஆஹ் என்னை தேடி வந்திருக்கிறது காரணம் என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்ட்டுன்னு. ஆஹ் என் தந்தை வந்து என்னை முதல்ல இந்த இடத்துல எந்த ஜீவனை நான் தரிசிக்கிறேனோ அதுதான் என் தாயின்னு சொன்னாரு. ஆனா இது என் தாய்கிட்டே அவர் சொல்லக்கூடாதுன்ற வேற நிர்பந்தம் இருந்ததுனால தரிசிக்கிறனோ அவர்கிட்ட எனக்கான உபதேசங்களை பெறணும்ன்றதுதான் என்னோட நியதின்னு சொல்லி சொல்றாரு வேற. சரியா? முதல்ல வந்து அந்த அதாவது முன்னாடி சொன்ன கதைகள்ல ஒரு இடத்துல வந்து சிவன் வந்து பிரம்மஹத்தி தோஷம் இருக்கிறது சொன்னாரு, முதல் ஜீவனை பாக்குறது சொன்னாருன்னு சொல்லியிருந்த இல்லையா? அதை தாண்டி ஒண்ணு சொன்னது என்னன்னா, உன்னோட தாயை பார்க்கும்போது அவங்க தான் உன் தாயின்றதை உன் தாய்கிட்ட ஞாபகப்படுத்தக்கூடாது. அது ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா நீங்க மகாவிஷ்ணு வந்து அந்த பூமியில அந்த காலத்துல அவர் ஒரே ஒரு உருவத்துல இங்க மட்டும் தான் இருந்தாரான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவர் அடுத்தடுத்த அவதாரங்கள்ல அந்த அந்த தேசங்கள் முழுவதும் அங்கங்க வியாபிச்சிருந்தார் ஒரு ஒரு அவதாரங்களா.
ஓகேவா? மகாவிஷ்ணுக்கு இருபத்தஞ்சு அவதாரங்கள். இருபத்தஞ்சு அவதாரங்கள்லையும் ஒரு ஒரு இடத்துங்கள்லையும் ஒரு ஒரு இடத்துல நம்மளுக்கு தெரிஞ்ச பத்து அவதாரம் தசாவதாரம். அதுல பத்துல ஒன்பது அவதாரம் தான் பார்த்துருப்போம். பத்தாவது அவதாரம் வரப்போற காலங்கள்ல வரப்போறது. ஓகேவா? ஆனா அதுக்கு முன்னாடி ஒன்பது அவதாரங்கள் அவர் எடுத்துறதுக்கு போல இருபத்தஞ்சு அவதாரம் தன்வந்திரி மூர்த்தியாவும் அவர் தான் அவதாரம் பண்ணியிருக்காரு. அப்போ இத்தனை அவதாரங்களையும் அவர் எடுத்து ஒரு ஒரு இடத்துல இருக்காரு. இப்போ முஸ்லிம்ஸ் எல்லாம் கேட்டீங்கன்னா நபிகள்னு சொல்லுவாங்க பாருங்க. ஒவ்வொரு நபிகளும் வந்து ஏற்கனவே இந்த பூமியில இருப்பாங்க. அவங்களுக்கான நேரம் வரும்போது அல்லாஹ் ஆக்டிவேட் பண்ணி விடுவாங்க. அந்த நேரத்துல அவர்களோட நபி அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மை வெளிப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதே கான்செப்ட் நம்ம இதுல தான், நம்ம இதுல அதாவது நான் அவங்கள வச்சு இப்ப சொல்ல முடியாது. அதனால நம்ம இதுல வந்து ஆரம்பத்திலே இருந்த ஒரு விஷயம்தான். நம்ம வந்து பூமிக்கு வந்துருவோம், பூமியில யதார்த்தமா வாழ்வோம். யாருமே இப்போ ஒரு ரிஷி பிறக்கிறாருன்னா வயிற்றுலிக்கே நான் ரிஷியா பிறக்க போறேன்னு முடிவு பண்ணிட்டுலாம் வந்து பிறக்கல. வெளியே வந்ததுக்கு அப்புறம் இந்த உலக வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஸ்பார்க் அடிக்கும் அவருக்கு. அந்த ஸ்பார்க்குக்கு அப்புறம் அவரோட த இறைத்தன்மை வெளிப்படும். அப்படிதான் இங்க பல ரிஷிகள், பல முனிவர்கள், பல தெய்வங்கள் வெளிப்பட்டிருக்காங்க. மீனாட்சி அம்மன் தடாதகை மீனாட்சியே பிறந்த வரைக்கும் தன் உடம்புல வீரங்கள் எல்லாமே இருந்தது. ஏன்னா ராஜகுமாரி இளவரசி வீரமா இருக்கிறதுல ஆச்சரியம் கிடையாது. ஓகேவா? சிவனை எப்ப பாக்குறாங்களோ அப்பதான் தன் தன்னிலை உணர்றாங்க, தான் தனக்குள்ள ஏதோ ஒரு சக்தி வெளியே வருதுன்ட்டு. அதே மாதிரிதான் ஐயப்பனும். ஓகேவா? பரசுராமர்கிட்ட போயிட்டு ஆஹ் பரசுராமர்கிட்ட போயிட்டு தான் வந்து ஐயப்பன், தான் வந்து நீங்க வந்து நீங்க தான் எங்க அம்மா, நீங்க மகாவிஷ்ணுவோட அம்சம் சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், அவர் அவரோட அவரோட அவதார நோக்கமே வீ வீணாகி போயிடும். ஓகே, வீணாகி போயிடும். ஓகேவா? அந்த அவதார நோக்கம் பாழாயிடக்கூடாதுன்னா அவர்கிட்ட யாரும் சொல்லக்கூடாது. எந்த தெய்வம் ராமரே ஒரு அவதாரம் பண்ணும்போது அவருக்கு தெரியும். அவர் வந்து ராமர் வந்து தெய்வ பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் சாகிற வரைக்கும், ராமர் வந்து சாகும் வரைக்கும் எந்த இடத்துலையும் தன்னை தெய்வமா பிரதிபலிக்கவே இல்லை. மனிதர்கள் எல்லாமே தான் அவரை தெய்வமா கும்பிட்டாங்க. அந்த மாதிரி அவர் வாழ்ந்தாரே தவிர அவர் எந்த இடத்துலையும் தான் தெய்வம், தன்னை எல்லாரும் வணங்கணும், எல்லாரும் வணங்குங்க அப்படிலாம் இல்லை. சராசரி ஒரு மனுஷன் எப்படி வாழணுன்றதை வாழ்ந்து காணிச்சாரு, எப்படி வாழக்கூடாதுன்றதையும் வாழ்ந்து காணிச்சாரு. சரியா? வசதி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, தா வசதி பேசுறதுக்கு இருக்கிற மாதிரியே தாழ்த்தி பேசுற விஷயங்களும் இருக்கதான் செய்யுது. ஒரு மனுஷன் இப்படி வாழ்ந்திருக்கலாம், இப்படி வாழக்கூடாதுன்றதுக்கு அவ ஒரு ஒரு உதாரணமாகவும் நம்ம ராமர் வாழ்ந்திருக்காரு. சரிங்களா? கிருஷ்ணரும் அதே மாதிரிதான். சரிங்களா? ஸோ நம்மளோட நம்ம ஆகமங்களோட நம்மள நம்மளோட சனாதன தர்மம்ன்றது எல்லா விஷயத்தையுமே வந்து வியாபிச்சு அது உள்ளிக்கே எல்லாத்தையும் இருக்கு. அது உள்ளிக்கே இருந்தே நீ எடுத்து கத்துக்கிறதுக்கான உனக்கு நேரம் காலங்களை நீனே அமைச்சுக்கணுமே தவிர, தேடி போகணுமே தவிர, கத்துக்கணுன்ற முற்பட்டு நீங்களாதான் போகணுமே தவிர அதுவா உங்களை தேடி வராது. நீ கத்துக்க முயற்சி படாம மதம் மாறுறது, இது மாதிரி வேற வேற வேலைகளை செய்யறது நீ செஞ்சுட்டு கடவுளோட சித்தம் அப்படின்னு பேர் போடக்கூடாது. சரியா? நீ தேடணும், நீ முயற்சி பண்ணணும். இருபத்தி நாலு மணி நேரம் டிக்டாக் நோண்டிக்கிட்டு இருக்கிறது, இருபத்தி நாலு மணி நேரம் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பார்க்கறது, டிவி பார்க்கறது, கர்ட்டூன்ஸ் மூவிஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. கர்ட்டூன் பார்க்கலாம், தப்பு கிடையாது. அனாவசியங்களை பார்க்கறது, தேவையில்லாத விஷயங்களை செய்யறது, ஒரு அறிவு கூட சேர்த்துக்கிறது கிடையாது. இந்த உலகத்துல இருக்கிற தேவையில்லாத விஷயங்களெல்லாம் கத்துக்கிறது, அதெல்லாம் பிரயோஜனமே படாது. அதெல்லாம் கத்துக்கிறது.
ஒரு விளக்கு அணைச்சிட்டு தம்பியை ஓங்கி அரையிறது, இது மாதிரியான முட்டாள்தனமான காரியங்களெல்லாம் செய்யறது. ஏன்னா நல்லதை கத்துக்கணுன்ற எண்ணமே இல்லை இல்லையா நமக்குள்ளார. சரியா? அது மாதிரி. சரிங்களா? இன்னொன்று, நம்ம வந்து நிதானமா இருக்கணுன்ற எண்ணமே இல்லாம கால் தலைக்குப்புற ஓடுறது, ஒடியாடுறது, சத்தமா கத்தி பேசுறது, வேண்டாத வேலைகள்லாம் செய்யறது, இது மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் நம்மளுக்கு வந்து இதுக்கு முன்னாடியே. ஓகேவா? இப்போ ஐயப்பனை போயிட்டு ஐயப்பன் வந்து பரசுராமரை பார்க்குறாரு. பரசுராமர் ஆற தழுவி ஒரு கட்டத்துல யாரப்பா நீன்னு கேட்டுட்டு ஆஹ் மகனே வா அப்படின்னு சொல்றாரு. மகனேனா ஏன்னா ஐயப்பனுக்கு பார்த்தா ஒரு பதினேழு பதினெட்டு வயசு தானே இருக்காரு. அப்படி இருக்கிறவர் வந்து என்ன, பரசுராமர் பார்த்தீங்கன்னா நல்லா குடுமி கொண்ட முடியெல்லாம் கட்டிக்கிட்டு தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறவருக்கு மகனேன்னு தானே சொல்லி கூப்பிட முடியும். ஏடா இங்க வாடா அப்படின்னா சொல்ல முடியும். அந்த நேரத்தில் மலையாளம் பேசியிருந்தா பரவாயில்ல. அது எத்தனாவது யுகமோ, மூன்றாவது யுகமா, நான்காம் யுகமா, ரெண்டாம் யுகமா? நான்காம் யுகம் கலியுகம், மூன்றாம் யுகம் ரெண்டாவது யுகமா நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அந்த காலத்துல அவங்க என்ன பேச பேசுனாங்கன்னு தெரியாது. ஓகேவா? அவங்க பேசுற ஒரு பாஷை, அந்த பாஷையை மொழிபெயர்த்து தான் நம்ம வந்து இப்ப வந்து ஆஹ் இந்த மாதிரி கதைகள்லாம் நம்மளுக்கு தெரிய வருது. உடனே அப்பனா அவங்க சம்ஸ்கிருதம் பேசுனாங்களான்னு கேட்கக்கூடாது. ஓகேவா? தேவ பாஷைன்னு ஒண்ணு இருக்கு, ஆனா அது சம்ஸ்கிருதம் கிடையாது. ஓகேவா? அதுக்கு வேற ஒரு மொழி, அது ஒரு அது அந்த பாஷைக்கு ஒரு மொழி இருக்கு. அது வெறும் சப்தம் தான், எழுத்து கிடையாது. அந்த சப்தத்துக்கு எழுத்து கொடுத்ததுதான் சம்ஸ்கிருதம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கதைக்குள்ள போயிடுவோம். ஆஹ் என்ன ஆயிடுச்சுன்னா, வாப்பா வா பையன், என்னோட பையனே மகனே வா அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சு ஆஹ் நீ எந்த நோக்கத்துக்காக இங்க வந்திருக்கன்றது உனக்கு தெரியும், சரியா? அந்த அவதார நோக்கம் முடிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ இப்போ நீ என்ன செய்யணும்னா உனக்கு இருக்கிற பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும். ஓகேவா? உனக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருச்சு. எப்படி பிடிச்சது? நீ ஒரு உயிரை கொன்னுட்ட, ஒரு மகிஷி சம்ஹாரம் பண்ணிட்ட. மகிஷி நீ அழிச்சது என்னவோ நல்லதுக்காக தான். ஆனா பிரம்மனால படைக்கப்பட்ட ஒரு உயிரை நீ கொன்ன ஒரு காரணத்தினால உனக்கு பிரம்மஹத்தி தோஷம் இருக்கு. இந்த உலகமே ஒண்ணு ஏந்து பார்க்கணும், இந்த உலகம் வந்து உன்னைய ஸ்வீகரிக்கணும், உன்னை இந்த உலகம் வந்து கடவுளா கையெடுத்து கும்பிடணும்னா உன்னோட பிரம்மஹத்தி தோஷம் போனாதான் நீ பரிபாலனம் பண்ண முடியும். ஓகேவா? எந்த ஒரு அரசனும் வந்து தவறுகளும் குற்றங்களையும் செய்யற அரசன் வந்து நல்லபடியா ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ண முடியாது. அதே மாதிரிதான் இந்த இதுவுமே. ஓகேவா? ஐயப்பனுக்கு பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ண போறாங்க. நிவர்த்தி பண்றது எப்படின்னா உட்காந்து ஹோமம் பண்ணி ஆகுதிகள் கொடுத்து ஈசனே வருக அப்படின்லாம் கூப்பிட, அந்த ஈசன் அப்படி உன்னோட பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி பண்றதா இருந்தா கட்டி பிடிச்சாருல மகனேன்ட்டு நான் அப்பயே உன்னோட பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணிடுறப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா இப்ப பிரம்மஹத்தி தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணுறது? இந்த இந்த அண்டங்களுக்கே ஆதிசக்தியா இருக்கிற அம்பிகைய நோக்கி தவம் பண்ணணும், மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் ஒண்ணு நீ வந்து தியாகம் பண்ணணும். அம்பிகையை நோக்கி தவம் பண்ணிட்டு செய்யறதெல்லாம் இப்ப இப்ப இருக்கிற காலத்துக்கு பாசிபிலிட்டி கிடையாது. ஓகேவா? தவம் பண்ணணும்னு போனா அப்புறம் என்ன ஆகிறது, ரைட்டா? ஸோ இவர் வந்து ஒரு வழி சொல்லி கொடுக்குறாரு. என்னன்னா, நீ வந்து தியானத்துல இருக்கணும்.
யோக நிலையை நீ அடையணும். ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் இந்த மனித வாழ்க்கை, இந்த பூமியோட காற்று கூடி உன் மேல படாம நீ வந்து ஒரு இடத்துல தியானம் பண்ணணும்னு சொல்றாரு. ஓகேவா? சில உபனிஷத்துக்கள்லாம் அவருக்கு சொல்லி கொடுக்குறாரு, நீ இந்த இடத்துல தியானம் பண்ணணும்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? ஸோ இவர் வந்து ஒரு லெபட்டி எடுத்துக்கிறாரு பரசுராமர்கிட்ட. ஓகேவா? தன்னோட அம்மா தானே. ஓகேவா? அம்மா கிட்ட கேட்கிறாரு, அம்மா அம்மான்னு கேட்கல, நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேவா? அம்மா எனக்கு ஒரு உதவி பண்றியா? நான் எங்க தியானம் பண்ணா பெட்டரா இருக்கும்னு நீ, நீ நினைக்கிறியோ அந்த இடத்துக்கு எனக்கு இது பண்றியா அப்படின்னு சொல்றாரு. உடனே பரசுராமர் என்ன பண்றான், பரசுராமர்கிட்ட அவரு அப்படி கேட்கல, பகவானே இல்லைன்னா ஆஹ் ஞான சுரூபனே, நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ணணும். எந்த இடத்துல நான் வந்து அந்த யோக நிலையை அடையணும்னா எந்த இடத்துல வந்து அந்த தவத்தை மேற்கொண்டா அந்த இடத்துல வந்து இது நடக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த இடத்துல அவர் சொல்றாரா, சரி உனக்கான இடத்த நான் காட்டி கொடுக்குறேன். இந்த பறந்து விரிஞ்சு இந்த தேசத்துல இந்த என்னோட இந்த இந்த பரசுராம சேத்திரத்துல இந்த மலையில உனக்கு ஒரு இடத்த நான் காட்டுறேன். ஓகேவா? அங்க நின்றுதான் நீ யோக நிலைய அடைய போற. ஆனா ஒரு நிபந்தனை இருக்கு, எந்த காரணத்து கொண்டும் நீ அந்த மலையை விட்டு, அதாவது அந்த யோகம் உனக்கு அந்த யோக நிலையை நீ அடைஞ்சதுக்கு அப்புறம் நான் உனக்கு ஒரு ஒரு பரிசை கொடுப்பேன். ஓகேவா? அந்த பரிசை வந்து நீ வாங்கிக்கணும். ஓகேவா? அந்த பரிசு வாங்கிக்கணும். அது என்ன பரிசு அப்படின்றத அப்புறம் சொல்றேன். ஓகேவா? ஐயப்பன் வந்து ஆஹ் இப்ப வந்து சபரிமலையில அந்த அந்த பதி இப்ப இப்ப இருக்கிற ஐயப்பன் சபரிமலையில இருக்கிற அந்த பகுதியில வந்து ஆஹ் போற ஏற அந்த இடத்துக்கு தான் பரசுராமர் கூட்டிட்டு போயிட்டாரு, காட்டுறாரு. இந்த மாதிரி இது இந்த இடத்துல எப்படி போய் இருக்கணும்னா, நான் உனக்கு ஒரு ஒரு நான் இந்த இந்த இட இந்த இடங்கள்ல நீ வந்து இப்ப தியானம் பண்ண போற, இந்த யோக நிலைக்காக நீ உன்னோட ஆஹ் தவம் பண்ண போற, தியானம் இல்ல தவம் தவம் பண்ண போற. ஓகேவா? ஆனா ஒரே ஒரு கண்டிஷன். ஓகேவா? நீ வந்து தியானம் பண்ணிட்டு இறங்கி வர, தியானம் பண்ணி முடிக்கிற கட்டத்தை, அதாவது உன்னோட தவம் முடியிற கட்டத்துல உனக்கான இன்னொரு விஷயமும் இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன் அப்படின்றாரு. என்ன விஷயம் அப்படின்னா, தவம் பண்ண போறாரு. அந்த தவத்துல தவத்தை வந்து எப்படி பண்ணணும்னா, நீ தவம் பண்ணி சரியான முறையில தவம் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா, அம்மாலாம் இப்ப கிஃப்ட்டுகள் இல்லையா, நீங்க நல்ல ரிசல்ட் எடுத்து எல்லாத்துலயும் நல்ல மார்க் எடுத்துட்டீங்கன்னா, நீ நல்ல மார்க் எடு, அம்மா உனக்கு ஐபோன் சிக்ஸ்டீன் ப்ரோ வாங்கி தரேன் சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி தான் பரசுராமர். அதான் ஆயிரத்து தான் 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 ஆடாவிட்டாலும் த தசையாடும்ன்ற மாதிரி தான் பரசுராமர் தன் ஒரு முனிவர்ன்றது தெரிஞ்சாலும் ஏதோ ஒரு இடத்துல அவன் மேல ஒரு க அன்னையின் பாசம் அதிகப்படியா வருது. ஓகேவா? தன்மே தனக்கு வந்து அது பரசுராமர் வந்ததே சத்திரிய வம்சத்தை அழிக்கிறதுக்காக தான். ஓகேவா? அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து சத்திரிய வம்சம் எத்தனையோ சத்திரியர்களை அழிச்சவர், அரசர்கள்லாம் அழிச்சவர். அப்படிப்பட்ட பரசுராமருக்கு இவர் மேல வந்து ஒரு பெரிய அப்படி கருணை தாய்மை வருதான். அந்த தாய்மையில என்ன சொல்றாரா, நீ ஒழுங்கா தவம் பண்ணிட்டு வந்தீன்னா, நீ ஒழுங்கா உன்னோட பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணினா நான் உனக்கு ஒரு பரிசு கொடுப்பேன், அந்த பரிசு காலத்துக்கும் நின்று உன்கிட்ட பேசும் அப்படின்றாரு. என்ன பரிசு அப்படின்னு சொல்ற, நீ முடி நான் செய்யறேன், நான் கொடுக்குறேன்ற. சரி நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னதோட, இந்த பாரு இந்த இடத்துல உனக்கு நான் ஒரு படி செஞ்சு கொடுத்துருக்கேன், ஓகேவா, இந்த படிக்கு மேல பாரு ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துலதான் நீ உட்காந்து தவம் பண்ணணும், ஓகேவா, நான் வந்து உன்னோட தவம் முடியிறப்ப நான் மறுபடியும் உன்னை தேடி இந்த இடத்துக்கு வருவேன், ஓகேவா, அது வரைக்கும் நீ இந்த இடத்த விட்டு எந்திரிக்க கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது, தவம் மட்டும்தான் உன்னோட எண்ணமா இருக்கணும். இந்திரன் வருவான், இந்திரன் வந்தா இந்திரனை நான் பாத்துக்கிறேன், ஓகேவா, எக்காரணத்து கொண்டும் நீ இந்த படிகளை விட்டு இந்த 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 மலையை விட்டு இந்த படிகளை விட்டு இறங்கக்கூடாது. லக்ஷ்மண ரேகை மாதிரி இந்த படிகளை விட்டு நான் சொல்ற வரைக்கும் நீ இறங்கக்கூடாதுன்னு சொல்லி படிகளை வச்சுட்டு போயிட்டாரு. பதினெட்டு படிகளை அடுக்கிட்டாரு, ஓகேவா, பதினெட்டு அடிகளை வச்சு படி படிகளை வச்சு அதுக்கு மேல ஐயப்பனை உட்கார வச்சாச்சு. இப்ப ஐயப்பன் அங்க உட்காந்துருக்காரு, சாஸ்தாவா உட்காந்துருக்காரு. ஐயப்பன் அங்க தியானம் பண்றாரு, தவம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. பதினெட்டு படிகள் இருக்கு. ஒரு வருஷங்கள் ஆயிடுச்சு. ஐயப்பனோட ஐயப்பனோட பஞ்சம அக்னியை வந்து தனக்கு பஞ்ச அக்னியையும் தனக்கு கவசமா போட்டு உட்காந்து தியானம் பண்றாரு. மழை வெயில் இடி எல்லாமே வர ஆரம்பிக்குது. ஐயப்பனோட தியானத்தை பார்த்து இந்திரனுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இந்திரனுக்கு எப்பயுமே பயம் வரும், ஓகேவா. இந்திரனுக்கு பயம்னா இந்திரன்றது ஒரு ஆள் கிடையாது, அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்திரன் வந்து இந்திர தேவேந்திர பதவின்றது நிறைய இருக்கும், நிறைய பேர் அந்த தேவேந்திர பதவின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுல வந்து தேவாதி தேவேந்திரன் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் தான் இந்த சுப்ரீம், சரிங்களா. த சுப்ரீம் வந்து த சுப்ரீம் வந்து அப்படி இருக்கும்போது என்ன பண்றாருன்னா, ஆஹ் இது பண்றாரு.
ஆ கூப்பிடுறாங்க.
என்ன பண்றாரு?
கூப்பிட்ட கூப்பிட்ட கூப்பிட்டேன்.